வணக்கம். இன்னைக்கு திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்கம் பக்கம் கரந்தன்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இது வந்து 2022 செப்டம்பரில் நம்ம பண்ணி கொடுத்தது தான். 1700 what BLDC மோட்டார், 320 அடி போர்வெல்லு. நம்ம போடும்போது பொட்டல் காடாக இருந்தது, ஃபுல்லாக மணல் மேடு. எந்த அளவுக்கு டெவலப் பண்ணியிருக்காங்க பாருங்கள். தண்ணி பத்தலைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி 3000 what motor pump வந்து OEM product assemble பண்ணி கொண்டு வந்திருக்கோம். 7 ஸ்டேஜ் 2 இன்ச் டெலிவரி. ஃபஸ்ட்டு வந்து HDP pipe போட்டு 1.5 டெலிவரி பண்ணி கொடுத்தோம். இப்போ வந்து 2 இன்ச் டெலிவரி UPVC pipe வந்து போட்டு தண்ணி எக்ஸ்ட்ராவாக கேட்டிருக்காங்க. சவுக்கு தோப்பு வந்து பார்த்திங்கன்னா பெரிய காடாக இருக்குது. 4 வருஷத்தில் நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் மோட்டார் எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது, தெளிவாக ஓடிக்கிட்டு இருக்கு. கஸ்டமர் ரிவ்யூவும் கேட்போம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. தண்ணி பத்தலை, ஏன்னா அப்போ சவுக்கு செடி சின்னதாக வச்சுருக்காங்க. நம்ம வரும்போது கடலையாக இருந்தது. அதுக்கப்புறம் உளுந்து எல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு இப்போ சவுக்கு போட்டிருக்காங்க. தண்ணி பத்தாதனால செடி வளர்ச்சி கம்மியாக இருக்குன்றாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 30 அடி ஹைட்டுக்கு இருக்குது. இருந்தாலும் தண்ணி 3 இன்ச்சு டெலிவரி பைப்பில் போய் அங்கே பாஞ்சிட்ருக்கு வயலில். முன்னாடி பண்ணைக்குட்டை போட்டிருக்காங்க, பெரிய பண்ணைக்குட்டை. இது இப்போ யூஸ் பண்ணுறதுல பை கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனுக்கு தான் போட்டு கொடுத்தோம். எப்படி நான் இருந்தது BLDC? ஏன்னா கஸ்டமர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா BLDC failure ரிப்பேருங்கிறாங்க. நமக்கு 4 வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் வந்ததா?
இல்ல, இல்ல.
ஓப்பனாக சொல்லுங்கள், குறை இருந்தாலும் குறை, அது எல்லாத்தையும் சொல்லு.
இல்ல, இல்ல. மோட்டர பொறுத்தவரையும் கொறலாம் எதுவும் இல்ல.
ஓகே, தண்ணி பத்தலை.
எனக்கு தான் தண்ணி பத்தல.
ஏன்னா அப்போது நம்ம பண்ண பிளான் வேறு, இப்போது அதிகபட்சமாக தண்ணி தேவைப்படுறதுனால மாற்ற போகிறோம்.
ஆமாமா.
எந்த தொந்தரவும் இருந்ததுங்களா? ஏன்னா எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், அடுத்த கஸ்டமர் நாங்கள் சால்வ் பண்ணிக்கிறோம். ஓப்பனாக சொல்லுங்கள், குறை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது இருந்தது அப்படின்னு சொல்லிவிடுங்க ஓப்பனாகவே.
இல்ல, இல்ல. 3 வருஷமா ரன் ஆயிட்டு தானே இருக்கு. எந்த பிரச்சனையும் இல்லாம, எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாம ரன் ஆயிட்டு தான் இருக்கு.
ஓகே, எந்த தொந்தரவு? ஏன்னா சில பேர் 6 மாதம் ஒரு வருஷத்தில் ரிப்பேர் வருது அப்படின்றாங்க.
3 வருஷம் ஆச்சு.
ஆமாம், 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. செப்டம்பர் வந்தால் நமக்கு 4 கம்ப்ளைண்ட் ஆக போகுது.
ம்.
இப்போ 3000 போடுறோம், தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகேண்ணா.
ஓகே.
ஃபஸ்ட்டு வந்து 6 பேனல் போட்டிருந்தோம். இப்போ 2 பேனல் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். அதுலேயே பேனலை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலட்டி எடுத்துகிட்டு இன்னும் 2 பேனல் ஆட் பண்ண போகிறோம். வெல்டடிச்சு மோட்டார் ஏற்றலை, இன்னும் 3 லாஸ்ட்டாக ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்குமே மிஷின் கொண்டு வந்தாச்சு. மிஷின் நம்ம லாங்கில் எங்கேயும் கொண்டு போகல இது வரைக்கும். இங்கே ஏரியா கிரிட்டிக்கலாக இருக்கிறதுனால, அது இல்லாமல் வண்டி வரவும் முடியாது இங்கே UPVC pipe இறக்கிறதுக்கு. பைப்பும் பெரிய பைப்புன்றதுனால நம்ம மேனுவல் மிஷினே கொண்டு வந்தாச்சு. ஏற்றிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு மோட்டார், புது மோட்டார் பம்ப் எல்லாம் அசம்பிள் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு செக் பண்ணுவோம். எல்லாமே கழட்டிக்கிட்டு இருக்கோம். ஸ்டிக்கர் மட்டும் இருக்குது நம்மளது. மேலே இருந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா அழிஞ்சு போயிடுச்சு. கழட்டி எடுத்துகிட்டு தண்ணியோட ப்ரெஷர் செக் பண்ணுவோம். பேனல் 2 பேனலை கழட்டி கீழே வச்சாச்சு. ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அதிலே வெல்டு பண்ணி ஜாயின் பண்ணி கீழே கான்க்ரீட் போடும் போது வந்து குழி தோண்டிட்டு கான்க்ரீட் போட போகிறோம் போல். அதுக்குள்ளே பம்ப் வந்து அசம்பிள் பம்ப் OEM product. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்கிறதுனால போட்டுக்கிட்டு இருக்கோம். இது மோட்டார் 1000 அடி வரைக்கும் இந்த மோட்டார் சப்போர்ட் பண்ணும், பம்போட ஸ்டேஜை பொறுத்து. இது தனி, இது தனியாக வரும். இது 7 ஸ்டேஜ் பம்பு, 280 அடி இறக்க போகிறோம். அதிகபட்சம் 300 அடி வேலை செய்யும். நம்ம வந்து போர் கீழே 40 அடி கேப் விட்டுட்டு 280 அடி 2 இன்ச் டெலிவரி. கம்ப்ளீட் SS 12 gauge இருக்குது பம்பு. ஆசீர்வாத் பைப்பு கொண்டு வந்திருக்கோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் செக் பண்ணுவோம். 11:30 மணி ஆச்சு டைமு. பேனல் ஃபிட் பண்ணியாச்சு, காங்கிரீட் போட்டாச்சு, போல் நட்டு மோட்டார் ஏற்றிட்டோம். 1700 what BLDC மோட்டார் அப்போ போட்டது. மிஷினில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றிருக்கோம். திரும்ப இறக்கிறதுக்கு இதை தான் யூஸ் பண்ண போகிறோம். சும்மா ஒரு 10 நிமிஷத்தில் ஏற்றியாச்சு ஈஸியாக. கையில் போட்டு இழுத்துட்டு வண்டியில் கட்டி இழுக்கிற வேலைலாம் கிடையாது. மோட்டார் வந்து இன்னும் தெளிவாக இருக்குது. இந்த மோட்டார் வந்து சேலுக்கு சொல்லியிருக்காங்க. 1700 வாட்டு, 100 மீட்ரு ஹெட்டு, 1.5 இன்ச்சு டெலிவரி போட்டுக்கலாம். 3.5 வருஷம் உள்ளே இருந்துருச்சு, அப்படியே இருக்குது கிளியராக. இது வந்து வேணுன்றவங்க வந்து பார்த்திங்கன்னா கடையில் கொண்டு போய் வைக்க போகிறேன். வேணுன்றவங்க கால் பண்ணிங்கன்னா கஸ்டமரை கேட்டுட்டு என்ன ரேட்டோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கேருந்து அவங்க அனுப்ப முடியாது அப்படின்ட்டாங்க. க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறோம். இன்னும் எந்த கம்ப்ளைண்ட் வரல, தெளிவாக ஓடிக்கிட்டு இருந்தது இத்தனை நாள் வரைக்குமே. நிறைய பேர் BLDC வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு செட் ஆகுதில்ல, ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா கரெக்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னு. ஏன்னா ஒரு 4 ஏக்கர் என்னவோ இது காடு மொத்தம் சவுக்கு தோப்பு. இதுக்கு முன்னாடி பயிர் நிலக்கடலை எல்லாம் போட்டிருந்தாங்க. எல்லாம் இந்த மோட்டார் வச்சு தான் இவங்க சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. சவுக்குக்கெல்லாம் தண்ணி நிறைய விடணும், நெல் வயலுக்கு விடுற மாதிரி. இந்த மோட்டார் பத்தலன்னு சொல்லிட்டு தான் இந்த பெரிய மோட்டார் 3000 what alter பண்ண பம்ப் பாருங்க முன்னாடி இருக்குது. அந்த மோட்டர் மாற்ற போகிறாங்க. இந்த மோட்டார் வேணும்னா எடுத்துக்கலாம். ஆனால் வாரண்டி எதுவும் வராது, வித்தவுட் வாரண்டி தான். ஃபிட் பண்ணிவிட்டு இந்த புது மோட்டார் எப்படி தண்ணி பம்ப் பண்ணுதுன்னு பார்ப்போம். பைப் ஆசீர்வாத் 2 இன்ச்சு பைப்பு. வேலை முடிஞ்சது. லெஃப்ட் சைடு இருக்கிற 6 பேனல் பழசு, ரைட் சைடில் கொஞ்சம் கேப் விட்டு போட்டாச்சு. ரைட் சைடில் இருக்கிறது புது பேனலு. இது வாரி, ரைட்டில் இருக்கிறது பேனசோனிக்கு. கால் வந்து 2, இது 2.5 அடி ஆழம் இருக்குது. குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியாச்சு. எல்லாம் கம்ப்ளீட்டாக பழைய செட்டப் எல்லாமே இருக்குது.
இந்த பாக்ஸ் அந்த பாக்ஸ் எல்லாமே.
பூட்டு எல்லாம் பழசு இருக்கிறத யூஸ் பண்ணி சில மெட்டீரியல்லாம் MCB பூட்டு போர் மூடி எல்லாம் பழைய மெட்டீரியலை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க ரீயூஸ் பண்ணுறதுக்காக. மோட்டார் 3000 what BLDC ACDC. Head வந்து 92 மீட்டர் வரும். வாட்டர் வந்து 25,000 லிட்டர். போரில் தண்ணி வந்து ஒரு 10 to 15 அடியிலே இருக்குது. அதனால் 30 to 35,000 litre கூட எதிர்பார்க்கலாம். ஏன்னா பக்கம் ஏரி இருக்குது, ஏரியில் தண்ணியுமே இருக்குது. மோட்டார் ஆன் பண்ணியாச்சு. வோல்டேஜ் அப்படியே குறைஞ்சிக்கிட்டு வருது. வெயிலே இல்லை சுத்தமாக, மழை வர கண்டிஷனு. RPM 900 போகுது. ஆம்ஸ் ரேட்டிங் பாருங்கள், ஒரு ஆம்ஸ் தான் போகுது இப்போ. ஒரு ஆம்ஸுக்கு 2 இன்ச் தண்ணி ஃபுல்லாக வந்து ஊற்றிக்கிட்டு இருக்குது. வாட்ஸ் 300 தான் போகுது. 11 ஆம்ஸ் வரைக்கும் லோடு போகணும். இப்போ வந்து ரொம்ப வந்து கம்மியாக இருக்குது. வெயில் வர கண்டிஷன், வெயில் இல்லாதனால மழை வர கண்டிஷனு இந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இந்த அண்ணனுக்கு தான் போட்டு கொடுத்தோம்.
தண்ணி திருப்தியாக இருக்குங்களா? ஒரு ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஒரு ஆம்ஸ்ல ஓடிட்டு இருக்கு. நாளைக்கு நாளைக்கு நான் பார்த்துட்டு கட்டாயம் சொல்றேன்.
நாளைக்கு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஏன்னா 10 ஆம்ஸ்க்கு மேலே போச்சுன்னா அதனோட ப்ரெஷர் இருக்கும்.
ஆமாம்மா.
வீடியோ சென்ட் பண்ணிவிடுங்க, பார்ப்போம். இந்த ஒரு ஆம்ஸ் இந்த டல் மழை கிளைமேட்டுக்கு ஓகேங்களா?
நீங்க நீங்க வேணா இந்த வீடியோ போடாம போஸ்ட் பண்ணாம வைங்க. நாளைக்கு நான் இதை எடுத்து அனுப்புறேன். கூட சேர்த்து வச்சு வேணா போஸ்ட் பண்ணுங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. தனியாகவே இன்னொரு வீடியோ போடுறேன் கஸ்டமர். கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி அனுப்புனா சரி. எந்த அளவுக்கு நேற்று இன்றைக்கி இருந்தது, நாளைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சரி, ரைட்டு.
பார்த்துட்டு நான் அது ஒரு வீடியோவை கண்டிப்பாக போடுறேன். ஓகேண்ணா, பாய்.
ஓகே.
தண்ணியோட ப்ரெஷர் 2 இன்ச்சு ஊற்றிட்டுருக்கு ஒரு ஆம்ஸில். வெயில் இருந்தது அப்படின்னா நல்லா எதிர்பார்த்துருக்கலாம். சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துலையுமே ஓட்டிக்கலாம். ஹைப்ரிட் மோட்டார் தான். டைம் 2 மணி ஆச்சு. மோட்டார் எரெக்ஷன் முடிஞ்சது. 2 இன்ச் டெலிவரி 2 ஆம்ஸ் தான் போகுது.
2 அடிலாம் தள்ளி அடிக்கல, ஒரு அடி தான் தள்ளி அடிக்குது.
மழை வர கண்டிஷன், ஃபுல்லாக டல் கிளைமேட்டு.
1.5 அடி தள்ளி அடிக்குது.
பேனல் ஃபிட் பண்ணியாச்சு.
கேமரால அப்படி தெரியுது. ஒரு 1.5 அடி இருக்கும். 1.5 அடி தெரியும்.
ஒரு 1.5 அடி தள்ளி விழுந்துக்கிட்டு இருக்கு தண்ணி. ஒன்றும் ஃபோர்ஸ் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, வெயில் இல்லாதனால. வெயில் இருந்துச்சு அப்படின்னா சரியாக போயிட்டுருக்கோம். 10 to 11 ஆம்ஸ் குறையாமல் போகும்.
ஓகேவா?
2 ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு மோட்ரு.
சரிப்பா.
ஆனாலுமே 2 இன்ச் டெலிவரி நல்லா வந்துட்டுருக்கு. வாய்க்கா போசனம் பண்ணலாம்.
பாய்.
ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.